நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்களும் அதன் முக்கிய தலைவர்களும் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கிறாங்க. பிரதமர் மோடியும் பிரச்சாரத்தில் நேரடியாகவே இறங்கியிருக்கிறாரு. இந்நிலையில பிரதமர் மோடி பங்கேற்ற சாலை பேரணியில மாணவர்களை பங்கேற்க வைத்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளி நிர்வாகத்திற்கு மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக தனியார் பள்ளிக்கு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கிற நிலையில பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்து வராரு. அந்த வகையில் இப்போ தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி பிரச்சாரத்துக்காகவே அவர் வந்துட்டு இருக்கிறாரு. கர்நாடக மாநிலத்திலிருந்து கோவை வந்த பிரதமர் மோடி சாய்பாபா காலனி பகுதிக்கு போயிருக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா சாலை பேரணி அங்கிருந்து பிரதமர் மோடியின் ரோட் ஷோ எனப்படும் வாகன அணிவகுப்பு பேரணி தொடங்கியிருக்கு. சாய்பாபா காலனி பகுதியிலிருந்து RS புரம் வரை 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில பிரதமர் மோடி பங்கேற்றார். திறந்த வாகனத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரோடு பிரதமர் மோடி வந்து பொதுமக்களை சந்திச்சிருக்கிறாரு. வழிநெடுக்க ரெண்டா பக்கமும் திரண்டிருந்த பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் பிரதமர் மோடிக்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரும் வந்து கையசைச்சு மக்களுக்கு வணக்கங்களை செலுத்திருக்கிறாரு. மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரோட பதாகைகளையும் உருவப்படங்களையும் ஏந்தியபடி வரவேற்பு அளிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேரணியில் பள்ளி மாணவர்களும் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. அங்கே இருந்த ஒரு சில மாணவர்கள் ராமர், சீதை மற்றும் அனுமன் ஆகியோரின் வேடமிட்டு மற்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூனிஃபார்மோட அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அந்த இடத்துல பாஜகவின் சின்னம் பொருந்திய அங்கவஸ்திரத்தையும் அணிஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கெட்டப்பில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பிரதமர் மோடிக்கு வந்து welcome பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே இருந்தவங்க மத்தியில் பயங்கர ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகி இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க, தேர்தல் தொடர்பான பரப்புரை, விளம்பரங்கள் உள்ளிட்ட எந்த ஒரு நடவடிக்கைகளுக்கும் சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதையும் மீறி பாஜகவிற்கு பல்வேறு தரப்பினரும் இந்த விஷயம் நடந்ததுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்நிலையில சாய்பாபா காலனியை சேர்ந்த அரசு உதவி பெறும் இந்த பள்ளிக்கு மாவட்ட கல்வி அலுவலர் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாரு. அதுல பிரதமர் மோடி பங்கேற்ற சாலை பேரணியில மாணவர்களை பங்கேற்க வைத்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும்ட்டு அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்குது.
அரசியல் பிரச்சாரம் பேரணிகளிலே குழந்தைகளை பயன்படுத்தும் விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்காது. அதே போல் போஸ்டர்களை விநியோகிப்பது, அரசியல் கோஷங்களுக்கு முழக்கமிடுவது, தேர்தல் சந்திப்புல கலந்து கொள்வது, இது போல விஷயங்கள் எல்லாம் மாணாக்கர்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறாங்க. இது கண்டிக்க தகுந்த விஷயம்ட்டு நிறைய பேர் வந்து பேசிட்டு வராங்க.